Hello friends, வணக்கம் and welcome back to my YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தொடர்ந்து கேட்கப்பட்ட ஒரு காமனான கொஷின் என்னன்னு பார்த்தோம்னா, கிருஷ்ணகிரி ரயில்வே அப்டேட் போடுங்க அப்புறம்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேட்டுகிட்டே வந்தீங்க. நான் ரீசெண்டாக அப்லோட் பண்ண எல்லா வீடியோஸ்லையுமே காமனான ஒரு கமெண்ட்ஸ் பார்த்தோம்னா கிருஷ்ணகிரி ரயில்வே அப்டேட் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேட்டுகிட்டே வந்தாங்க. ஃபைனலி ஒரு முக்கியமான அப்டேட்டோட வந்திருக்கேன். ஒரு பெரிய அப்டேட் இல்லைனாலும் ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபைடான ஒரு சின்ன அப்டேட்டோட வந்திருக்கேன். ஸோ என்ன அப்டேட்னு வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட் தொடர்பான ஆலோசனை கூட்டம் டெல்லியில் இந்தியாவோட ஃபினான்சியல் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் மாநில அமைச்சர்களோட ஆலோசனை கூட்டம் நடத்தினாங்க. தமிழ்நாடு சார்பாக தமிழ்நாட்டோட நிதியமைச்சர் திரு பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிட்டார். திரு பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு தேவையான திட்டங்கள் குறித்து கோரிக்கை வச்சார். தமிழ்நாடு சார்பாக வைக்கப்பட்ட கோரிக்கைகள் பார்த்தோம்னா, மதுரை எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலோட கட்டுமான பணிகள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கெலாம் ஃபாஸ்ட்டாக முடிக்கணும். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தோம்னா சென்னையிலேருந்து கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் வந்தே பாரத் ரயில் இயக்கப்பட வேண்டும். அண்ட் அடுத்து பார்த்தோம்னா தாம்பரம்லேருந்து செங்கல்பட்டுக்கு ஆறுநூறு கோடி மதிப்பீட்டில் நாலாவது ரயில் பாதை அமைக்கணும். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தோம்னா திருப்பத்தூர்லேருந்து ஒசூருக்கு கிருஷ்ணகிரி வழியாக ரயில் பாதை ரயில்வே லைன் அமைப்பதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யணும்னு திரு பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் கோரிக்கை வச்சிருக்காரு. ஸோ மத்திய பட்ஜெட் தொடர்பான ஆலோசனை கூட்டத்தில் தமிழ்நாடு சார்பாக ஒசூர்லேருந்து கிருஷ்ணகிரி வழியாக திருப்பத்தூருக்கு ரயில்வே பாதை அமைக்கணுன்ற கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ இது முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது.
அண்ட் பார்த்தோம்னா ஒசூர்லேருந்து Jolarpettai க்கு கிருஷ்ணகிரி வழியாக ரயில் பாதை அமைப்பதற்காக ஃபைனல் லொக்கேஷன் சர்வே செஞ்சு டிபிஆர் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக சுமார் two point four crores central government சார்பாக ஒதுக்கியிருக்காங்க. அண்ட் இப்போ பார்த்தோம்னா மத்திய பட்ஜெட்டோட ஆலோசனை கூட்டத்தில் தமிழக அரசு சார்பாக ஒசூர்லேருந்து திருப்பத்தூருக்கு கிருஷ்ணகிரி வழியாக ரயில் பாதை அமைப்பதற்கான கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் பரிசீலனை பண்ணாங்கன்னா அப்கமிங்கில் வரப்போகிற சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ரயில்வே பட்ஜெட்டில் கிருஷ்ணகிரிக்கு வந்து ரயில்வே ஸ்டேஷன் அமைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்தை எனக்கு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.